இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தல் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணிகள்லாம் எப்படி சார் அமையும்?
இதே கூட்டணி அப்படி இன்டாக்டா இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த அணி வெற்றி பெறதோட தொடருவாங்க, தோத்தாதான் இந்த அணி வந்து சதரும்.
ம். சிதறும்.
இது உண்மை.
ம்.
இது உண்மை தெரியாம ஐயோ ஐயோ பழக்கருப்பையா, தமிழறிவு மணியன், ஷியாமண்ணன், சவுக்கு சங்கரு என்ன பொய்யா சொல்றாங்க.
ம். ம். ம்.
விஜயே seeman தான் பெருசு, எடப்பாடிக்கு ஆள் கிடையாதுன்னு பண்ணிட்டு போயிட்டார். அது வேற விஷயம். மைக்குக்கு விளம்பரம் போட்டதில் உள்ள பின்னணி விஜயே எடப்பாடிக்கு ஆள் இல்லைன்னு எடப்பாடியை ஒதுக்கிட்டாருங்கிறதான்
நான் நான் உங்களுக்கான ஆள் கிடையாதுங்கிறத தெளி மறைமுகமாவும் தெளிவாவும் சொல்லிட்டாரு.
அவர் தெளிவா பஞ்சாப் மாடலை எடுத்துட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்கும்னா உங்க பிள்ளை சீமானுக்கு ஏன் நடக்காதுன்னு கேட்கிறாரு.
கண்டிப்பா.
வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆட்டு சீமானுக்கு உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில ஒரு பெரிய மரியாதை, இமேஜ், ஒரு பாராட்டு இருக்குது.
ம். மரியாதை இருக்கு. ம். ம். வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தல் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணிகள்லாம் எப்படி சார் அமையும்?
இதே கூட்டணி அப்படி இன்டாக்டா இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம்.
சரி சார், ஓகே.
ஏன்னா திமுக கூட்டணி வெற்றி பெறுறாங்க, வெற்றி பெற்றவங்க அப்படியே தொடருவாங்க.
ம். கண்டிப்பா.
இன்னைக்குள்ள அரசியல் அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்.
ஓகே.
அது தெரியாதவங்க தான் திமுக கூட்டணி உடஞ்சிட உடஞ்சிரு பழக்கருப்பையா, தமிழர் மணியன், ஷியாமண்ணன் கொஞ்சம் வேறு இன்னா உடையுது, அப்பா உடையுது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் உடையுது, அஞ்சு நிமிஷத்தில் உடையுது, ஐம்பது செகண்டில் உடையுது, கடைசி நேரத்தில் உடையுது, என்ன மாற்றம் வரும்னு சும்மா போட்டுக்கிட்டு ரீல் கதை கதையாக அடிச்சு விட்டாங்க.
ம். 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 ம்.
நம்ம என்ன சொன்னோம்? லாபத்துக்கு தான் அரசியல்வாதி இருப்பான், லாபத்துக்கு தான் இருப்பான்.
கண்டிப்பா. ம்.
அப்போ நீங்கள் வந்து ஆர்கேனர்ல தோத்து போய் மூணாவது போன அணி ஒரு காம்பினேஷன்ல கெமிஸ்ட்ரியில ஜெயிக்குது.
ம்.
அப்ப இங்க எல்லாத்துக்கும் லாபம் கிடைக்குது. ஒன்னா நின்னா எல்லாத்துக்கும் லாபம் கிடைக்கும். அப்போ ஒன்னா நிற்க தான் விரும்புவாங்க.
ம்.
இப்போ ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post, mayor போஸ்ட்டுங்கிறத விட எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆளாளுக்கு எடுத்துக்கிறது M P post, M L A post, mayor post, councillor போஸ்ட்டுன்னு அவங்க ஒன்னா சேர்ந்து ஒரு ஒன்னா போட்டு அதை எடுத்துக்கிறாங்க.
ம். Okay sir.
அவங்களோட அடிப்படை பலம் முப்பத்தி மூணு சதவீதம் தான்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு கெமிஸ்ட்ரியில ஐம்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு போயிட்டாங்க.
ம்.
இப்பவும் அந்த கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்னு பார்க்கும்.
ஒர்க் அவுட் ஆகுது. ம்.
கண்டிப்பா ஐம்பது குறையாது, நான் உறுதியா அந்த கெமிஸ்ட்ரியில அவங்களுக்கு நம்புறேன்.
ம்.
அப்போ இப்படி ஒரு கெமிஸ்ட்ரியோட இருக்க இருக்கவங்க வந்து எதிரணி சின்ன பின்னமா சதறி கிடக்கும் போது இன்னொருத்தரை நம்பி நா நாற்பது வர்றதுக்கே எந்த சான்ஸ் இல்லாத போது யார் இந்த அணியை விட்டு போவா?
ம்.
யார் இந்த அணியை விட்டு பத்து வருஷம் அரசியலை கோட்டை விடுவா?
ம். ம்.
விடவே மாட்டாங்க. ராகுல் காந்திக்கு பத்து சீட்டு ஸ்டாலின் கொடுக்கும் போதே இருபத்தாறும் அங்க முடிவாயிருது.
ம்.
பத்து பத்துக்கு பத்து, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு,
ஆரம்பம் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்துக்கான ஆரம்பம் தான்.
இருபத்தாறு, அதே அதே தான் ஸ்டேட்டஸ்கோ.
இதுதான் இங்க வந்து நம்மளுக்கு சொல்லிடுறாங்க, இதுதான் நடக்க போகுதுங்கிறத சொல்லிடுறாங்க.
ஆமா, இதை நடக்க ஸ்டேட்டஸ்கோன்னு சொல்லிடுறாங்க.
ஓகே ஓகே சார்.
அவங்க ஸ்டேட்டஸ்கோ ஆன பிறகு விடுதலை சிறுத்தைகள் பொது தொகுதி அதுன்னு கேட்டாங்க, கிடைக்கல.
ம். ம்.
சட்டமன்றத்தை வரும்போது பொது தொகுதி கொடுத்துருவாங்க. பொது தொகுதி கொடுத்தா தானே தம்பி ஆளூர் சானவாஸ் ஜெயித்திருக்கான், இவர் பாலாஜி நண்பர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஜெயித்திருக்கிறாரு.
கண்டிப்பா. ம். ம். பாலாஜி. ம். ம். ம்.
அப்போ அவங்க அந்த பிரச்சனையும் அவங்களுக்குள்ள இருக்காது. கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் போக முடியாது, யார் போனாலும் அவங்க தண்ணியில இருந்து தரையில விழுந்த மீன் ஆயிடுவாருன்னு பாலகிருஷ்ணன் தோழர் சிபிஎம்ல ஒரு நல்ல அனுபவமும் இதுவும் உள்ள ஒரு சகோதரர், அவர் வந்து மதுரையில இவருக்கு கம்யூனிஸ்ட் கேண்டிடேட்டுக்கு பிரச்சாரம் பண்ண வரும்போது வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டல்ல நான் ரிஷி தம்பி எல்லாம் பார்த்து பேசும்போது தெளிவா சொன்னார், இந்த கூட்டணி காம்பினேஷன்ல உள்ளது, ஸ்டாலின் ரொம்ப பொறுப்பா மெச்சூர்டா இருக்காருன்னு சொல்றாரு.
ம். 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 ஆ.
இதே வார்த்தை சொன்னார். கலைஞர், ஜெயலலிதா இவங்க எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டு பேரை விட ஸ்டாலின் பொறுப்பான மெச்சூர்டான நிதானமான ஒரு தலைவராக இருக்காருன்னு ஸ்டாலினுக்கு பெரிய சர்டிபிகேட் தோழர் பாலகிருஷ்ணன் எங்களுக்கு கொடுத்தாரு. அப்போ நம்ம சொன்ன கணக்கும் சரி, ஸ்டாலின் வந்து ஜோதி பாசு மாதிரி அணிய சதற விட மாட்டாரு, மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவாரு, அணியான வெற்றிங்கிற மாதிரி தான் போவார்.
Okay sir. ம். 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 ம்.
இப்போ ஓரளவு சட்டமன்ற இந்த மக்களை தெரியல தன்னை ஸ்டாலின் அந்த இதை ப்ரொஜெக்ட் பண்ணாலும் கூட எல்லா லீடரும் பண்ண மாதிரி பண்ணா கூட ஜெயலலிதா மாதிரி கண்ணா பின்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு மற்ற யாரும் வேண்டாங்கிற அந்த மைண்ட் செட்டுக்குள்ள ஸ்டாலின் இல்லை.
ஓகே. ம். ம். Okay sir.
அப்போ ஸ்டாலின் வந்து ஒரு அச்சத்தோடையும் அலர்ட்னஸோடையும் அந்த பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது அவரும் கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்கிடுவாரு.
ம்.
ஆர்கே நகர்ல தோத்து வந்தவர்னால அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது, மேட்ரே அதுதான்.
ம்.
ஸோ இது காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் உள்ள ஒரு அணி.
இந்த டாட்டிக்ஸ் தெரியுது அவருக்கு. ஆ.
ஆமா, இந்த அணி வெற்றி பெறதோட தொடருவாங்க, தோத்தாதான் இந்த அணி வந்து சதரும்.
ம். சிதறும்.
இது உண்மை.
ம்.
இது உண்மை தெரியாம ஐயோ ஐயோ பழக்கருப்பையா, தமிழறிவு மணியன், ஷியாமண்ணன், சவுக்கு சங்கர் என்ன பொய்யா சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா modern politics accumulating power amassing wealth.
Okay sir.
நான் இவங்களை புத்தர்கள் புனிதர்கள்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்க நான் வரல.
ம். ம். எது உண்மையோ, எது வந்து நடக்குதோ அதை சொல்றீங்க, அவ்வளவுதான்.
பொலிட்டிக்கல் கெயின் அதுதான் சொல்றேன்.
ம்.
பொலிட்டிக்கல் கெயின் இருக்கு, இங்கதான் கெயின் இருக்கு, இங்கதான் லாபம் இருக்கு, அங்க நிக்கிறாங்க, லாபத்தனமே தான் போவாங்க.
ஓகே. ஆமா. ஆமா. யாரும் லாபத்தை நோக்கி தானே சார் ஓடுவாங்க. ம்.
அரசியல் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ் அதுதான்.
ம்.
இவங்க உங்க சுய விருப்ப வெறுப்புக்கு நீங்க பேசுனா என்ன நடக்கும், எந்த தலைவர் அதை எடுப்பாங்க? அதான் சொன்னேன், பிளேயர்ஸ் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். இவங்க வீவ்ஸுக்கும் மக்களுக்குங்காக கண்ட கள்ள கதையை அடிச்சு விடுறது இவங்க வழக்கம்.
ஓகே.
அந்த கூட்டணி உடையாது.
ம். இல்ல, எது உண்மையோ அதை சொல்லணும், நம்மளுக்குள்ள தோன்றதை சொல்லக்கூடாது. பொதுவா என்னது உண்மையோ அதை வந்து சொல்லணுங்கிறீங்க.
பத்துக்கு எட்டு கரெக்டா வரணும்னா அதான் வழி நாச்சியாரு ஒண்ணு.
ஓகே. ஓகே ஓகே சார். ம்.
அடுத்தால மோடி பிரதமருங்கிற அணி, அதுல பாஜக இருபத்தி மூணு சீட் நின்னாங்க, பாமக ஸ்ட்ராங் அவங்க சீட் நின்னாங்க, ஓபிஎஸ் டோக்கனா தான் நின்னாரு.
ம். ம். ம்.
அவருக்கு ஒரு அஞ்சாறு சீட்டு கொடுத்துருக்கணும். அது பாஜக பண்ண ஒரு வீகத்துல உள்ள ஒரு தவறுன்னு ஆணித்தரமா சொல்றேன்.
Okay sir.
கருநாகராஜன் பாரி நியாயம் உள்ள பாஜக தலைவர்கள் எல்லாம் நம்ம அதிமுக பிளவுனி காட்டுறதுக்கு ஓபிஎஸ் அண்ணனுக்கு அஞ்சாறு சீட்டு கொடுத்து அண்ணனை ஏதோ ஒரு வகையில ஒரு போல்சா நம்ம கௌரவிக்கணும்லாம் சொன்ன போது அந்த எடப்பாடிக்கு கூட இனிமேல் எடப்பாடிக்கு ஆதரவா இருந்தாங்கன்னா மந்திரி பதவியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, மோடி எல்லாத்தையும் களை எடுத்துருவாரு.
ம். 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 ம்.
அது எச்சரிக்கையாட்டு பாஜக உள்ள எடப்பாடி ஆதரவு எடப்பாடிக்கு ஆட்கள் பாஜகவில் இருக்கவங்களுக்கு வந்து இப்போ நம்ம சொல்லிடலாம், நான் அவங்களுக்கும் தியாக வரலாறு இருக்கு, உழைப்பு இருக்கு, அதை கெடுத்துட்டு போயிடக்கூடாதுங்கிறதான் நம்ம நல்லெண்ணத்துல தான் நம்ம அதை சொல்றோம்.
ஓகே. ஓகே. ம்.
அன்னைக்கு வந்து அவங்க அதை பண்ணாங்க. என்றாலும் ஓபிஎஸ் அந்த அதுக்குள்ள இருக்காரு, டிடிவி அவர் ஒரு ஸ்டார் இதாட்டு இருக்கிறாரு.
ம்.
இதுல சிங்கம் காளமாடு கதையாட்டு ரெட்டையிலையும் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் அதிமுக வச்சிருக்கு வச்சு அதனால சிங்கமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விஜயே seeman தான் பெருசு, எடப்பாடிக்கு ஆள் கிடையாதுன்னு பண்ணிட்டு போயிட்டார்.
ம். ம். ம்.
அது வேற விஷயம்.
Okay sir.
இந்த இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, அன்புமணி, ஓபிஎஸ், டிடிவி நாலு காளமாடுகளையும் காலி பண்ணிடலாம்னு நினைச்சாப்புல.
ம். ம். ம்.
நம்ம தான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சு இவர் அபகரிக்க இதை விடக்கூடாது, இந்த அபகரிக்கும் மென்டாலிட்டியை நம்ம அலோவ் பண்ண முடியாது.
ம்.
அன்னைக்கு ஒரு கட்டத்துல சசிகலா அம்மையாருக்கு எதிராக இவரை நம்ம சப்போர்ட் பண்ணோம், அது வேற கதை.
ம்.
பட் அதை வச்சு சமூக நீதியை சூறையாடுறது, அபகரிக்கிறது, ஓபிஎஸ் மாதிரி நியாயமான ஆட்கள் எல்லாம் நீக்கிறது, இதை நம்ம விடக்கூடாதுங்கிறதான் சிங்கம் காளமாடு கதையாட்டு நாலு காளமாடுகளும் ஒரு அணிக்குள்ள கொண்டு வரக்கூடிய முயற்சியை நம்ம பண்ணணும்.
ம். ம்.
அது வெற்றியும் பெற்றது. அதனாலதான் அன்புமணி ஏத்துக்க மாட்டாருங்கிறதெல்லாம் நம்ம சொன்னோம்.
ஓகே சார்.
இவங்கெல்லாம் அதிமுக பாமக கூட்டணியே முடிஞ்சது மாதிரி டங்கு டங்கு டங்குன்னு சாமியாடினாங்க நிறைய பேர்.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து எடப்பாடி நம்மளை வீழ்த்த பாக்குறாரு, சதிக்க பாக்குறாரு, இந்த சதி வேலையில இருந்து நம்ம தப்பி நிக்கணுங்கிறதுல அன்புமணி முடிவெடுத்தாரு.
Okay sir.
So இவங்க நாலு பேரும் இனிமேலும் எடப்பாடியை ஏத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
எடப்பாடியால பாதிக்கப்பட்டவங்க, எடப்பாடி ஏத்துக்கிறதுல லாபமும் இல்லை இவங்களுக்கு.
ஓகே.
அப்போ இவங்க நாலு அவங்களுக்குள்ள ஒரு சிஎம் கேண்டிடேட் சீனியர் சீனியாரிட்டி அடிப்படையில் ஓபிஎஸ்ஓ அல்லது பெரிய கட்சிங்கிற அடிப்படையில் அண்ணாமலையோ ஏத்துக்கிட்டு அவங்க நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ம். ம். ம்.
அது இல்லைன்னா காமன் கேண்டிடேட் ஃபார்முலா, நம்ம அண்ணன் ரஜினிகாந்த் அரசியல்ல கடைசி பக்கம் யாருக்கும் கிடையாது.
ரஜினிகாந்த். ம். ம்.
நரசிம்மராவுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்புனார் ராஜீவ்காந்தி.
ஓகே.
அதே நரசிம்மராவ் தான் ஏசி பிரசிடென்ட் ஆனாரு, பிரைம் மினிஸ்டர் ஆனாரு.
கரெக்ட்.
அஞ்சு வருஷம் அசர்ட்டிவ் பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு, சாணக்கியரா இருந்தாரு.
ம். ம்.
Anything that built upon casteism will crack டவுன்ங்கிற மாதிரி பாராளுமன்றம்னா ஜெயிக்கும், அந்த வெற்றி பிராமணரான ஜெயலலிதாவுக்கு போட்டு, பாராளுமன்றம்னா கர்நாடகாவில் ஜெயிக்கும், அந்த வெற்றி பங்காரப்பாவுக்கு கிடைச்சிடக்கூடாது, ஓபிசி கிடைச்சிடக்கூடாதுன்னு அவர் ஒரு ஜாதி அடிப்படையில் முயற்சி பண்ணனால தான் ரெண்டாவது வாரமாக போயிட்டார்.
ம். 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 ம்.
என்றாலும் மிகப்பெரிய ராஜதந்திரி, அவருக்கு அரசியல் விளையாட்டே தனி.
ஆ.
அவருக்கும் நான் ஒரு பெரிய ரசிகன்.
Okay sir.
கருத்துல அம்பேத்கர் வார்த்தையை மதிக்காம anything that built upon casteism alone will crack டவுன்ங்கிறதுல பாராளுமன்றம்னா ஜெயிக்கும், அது நம்ம பிள்ளை ஜெயலலிதா பிராமண பிள்ளைக்கு இருக்கட்டு, கலைஞருக்கு இருக்கக்கூடாதுன்னு ஜெயலலிதாவோட கூட்டணி போய் ஐயா மூப்பனார் உடைச்சிங்க நாற்பது சீட்டும் போய் பங்காரப்பாவை மீண்டும் சேர்த்தா அவர் தென்னமரம் சின்னத்துல பத்து சதவீத வாக்கெடுத்தவர் சேர்த்தா ஜெயித்திருக்கும், அது என்ன பங்காரப்பாவுக்கு மதிப்பு கொடுக்கணும், பார்லிமெண்ட் காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு ஜாதி அடிப்படையில் திங்க் பண்ணி மனுஷன் மிகப்பெரிய ராஜதந்திரி ஜாதி அடிப்படையில் தோத்தாப்புல.
ம். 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 தப்பு பண்ண. ம். ம்.
Anything that built upon casteism will crack down, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எல்லாமே நான் பொது பார்வையில
சார், எல்லாருமே அதுல தான் போறாங்க. என்னதான் வந்துட்டு அவங்களோட மைண்ட் வந்து ப்ராட் மைண்டா இருந்தாலும், மீன் காஸ்ட்னு வரும்போது அவங்க அந்த வழியில தானே சார் அவங்களுக்கு தானே சார் சப்போர்ட் பண்றாங்க.
போற போறாங்க, அதை மறைக்க கூடாது, அது உண்மையை வெளிப்படையாகவே பண்ணும்.
ஆ. ம். ம்.
பட் பொது பார்வையில தான் பார்க்கணுங்கிறனால தான் நரசிம்மராவுக்கு தோல்வியா நான் சொல்றேன்.
ம்.
பட் அரசியல்ல கடைசி பக்கம் கிடையாதுங்கிறதுல ரிட்டையர்டான நரசிம்மராவ் வந்து பிரைம் மினிஸ்டரா வந்து சாதிச்சாருங்க போது எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கும் அரசியல்ல கடைசி பக்கம் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவருக்கும் நாங்க எஃபர்ட்ஸ் போடுவோம், முயற்சி பண்ணுவோம். எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயிலுங்கிற ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்ல அவர் முரட்டு காளையில வந்ததுதான் நிரந்தர ஹீரோவாகி சூப்பர் ஸ்டார் ஆனாருங்கிறதும் உண்மை.
ஆ. ம்.
நாங்களும் எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயிலுங்கிற அந்த ஏவிஎம் நிறுவனத்தோட முரட்டு காளையில வந்த அந்த எம்பளத்தோட நாங்களும் அண்ணனை அண்ணனை கொண்டு வர்றதுக்கான போராட்டத்தை நாங்களும் ஈடுபடுவோம்.
போராடுவேன். கையால். ஓ! கண்டிப்பா.
எனிவே இவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக இருப்பாங்கங்கிறது தெளிவு.
ஓகே. சரி சார்.
அடுத்தால நாம் தமிழர் seeman, அவர் வந்து வரும்போதே நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு தான் வந்தார்.
கண்டிப்பா. சரி, அவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயும் வந்துட்டு தனியா தான் இருப்பாரு.
தனிச்சுன்னு சொல்லிட்டார். அவர் ரொம்ப தெளிவா இது பண்ணிட்டாரு.
ஓகே. ம்.
அரசியல் விமர்சகர்கள், ஆய்வாளர்கள் அட்டுகளா இல்லாம அவர் என்ன சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு, அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத கண் திறந்து பாருங்க.
ம். ம்.
சும்மா பொய் பொய்யா கலர் கலரா ரீல ரீல அடிச்சு விட்டுட்டு முகத்துல கறி பூசிடாதீங்க.
ஓகே.
அவர் தெளிவா பஞ்சாப் மாடலை எடுத்துட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்கும்னா உங்க பிள்ளை சீமானுக்கு ஏன் நடக்காதுன்னு கேட்கிறாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன கே என்ன சொல்றாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கு தான் எடுத்தார்.
ம்.
அதே பஞ்சாப்ல அவரோட ஆம் ஆத்மி கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தது.
கண்டிப்பா சார்.
இதை வச்சுதான் நானே வந்து சீமானுக்கு உள்ள ஒரு ஒரு பிளஸ் பாயிண்டா நான் சொன்னேன்.
ம். ம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் seeman ரொம்ப திராவிட சுடுகாடு தூக்கி எறிவோம் அது இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா ஸ்ட்ராங்கா பேசிட்டு இருந்தார்.
ம். ம். பேசிட்டாரு.
பிரபாகரன் தான் தமிழின தலைவர், கலைஞர் தமிழின, அந்த மாதிரி எல்லாம் நெகட்டிவா பேசிட்டு இருந்து இருந்தாரு.
ம், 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 ம்.
அந்த இதுல கலைஞர் முடிவுல எனக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. சீமானுக்கு கருத்து வேற, என் கருத்து வேற. அன்னைக்கு ஒரு கடுமையான முடிவு கலைஞர் எடுத்திருந்தாருன்னா ஜெயலலிதா, பாமக, காங்கிரஸ் சேர்ந்து அவருக்கு ஆட்சியும் கழுத்திருப்பாங்க. அவங்க அர்த்தமெட்டிக்கல மேலே நின்றுவாங்க. இது என்னோட ஆணித்தரமான கருத்து. எங்கன்னாலும் நான் அதை ஆணித்தரமா சொல்லுவேன். பட் அதை வச்சுதான் seeman இன்னைக்கு பெரிய சென்டிமெண்டா அவங்க ரைஸ் ஆயிட்டு இருந்தாலும் கூட எனக்கு இந்த ஒரு கருத்து உண்டு.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஸோ இந்த அளவுக்கு அடிச்சு கலைஞரையும் திமுகவையும் ஸ்டாலினையும், உதயநிதிலாம் கங்காரு குட்டி, ஏன்னா ஸ்டாலின் தான் எனக்கு எதிரி, அந்த மாதிரி ஏழு சதவீதத்தை வச்சுக்கிட்டு ஒரு நாற்பத்தைந்து சதவீதம் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு எதிராக பொசிஷன் பண்ணிட்டு இருந்த போதும் ஸ்டாலின் பேசாம என்டியூரன்ஸோட இருந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி, அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் ஸ்டாலினுக்கு பண்ண ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் தான் ஈரோடு கிழக்குலலாம் எடுத்தாருங்கிறத ஸ்டாலின் எக்ஸ்போஸ் பண்ணார்.
ம். ஓகே. ம். ம், ம், ம். ம்.
கிராமப்புற உள்ளாட்சி ரிசல்ட்டை போடாதவர் seeman கீழே போயிட்டாருங்கிறத போட்டு எக்ஸ்போஸ் பண்ணாரு.
ம்.
அப்பந்தான் நான் சொன்னேன், உள்ளாட்சி தேர்தலில் ஆம் ஆத்மி மூணு சதவீதம் தான் பஞ்சாப்ல எடுத்திருக்குது.
ஆ.
என்னோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் அவங்க இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் போயிருவாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க, அப்படி குவிஞ்சி வரும் அந்த ஆதரவுன்னு சொன்னேன்.
அறுபத்தஞ்சு. ஆ, ஆ.
நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு போயிட்டாங்க. நான் மூணு சதவீதம் எடுத்தவங்க இருபது இருபத்தஞ்சு தான் நான் சொன்னேன்.
Super sir. ஆ, ஆ.
ஆனா அவங்க வந்து ஒட்டுமொத்த மக்களும் இவன் தொடர்ந்து தனிச்சு நிற்கிறானையா, இவன் பெரிய அளவுல ஒரு லட்சியத்தோட இருக்கிறானையான்னு நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள், மக்களவைக்கு ஏழு சதவீதம் போட்ட மக்கள் சட்டமன்றத்துக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் போட்டாங்கன்னா ஒரு ஆறு மடங்கு தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், உள்ளாட்சி தேர்தலில் மூணு சதவீதம் எடுத்த கட்சி சட்டமன்றத்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வரும்னு சொன்னேன்.
கண்டிப்பா சார். ம்.
நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
சீமான் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பர்சன்ட் போயிட்டாருனால மு க ஸ்டாலின் நினைக்கிற மாதிரி சீமான் ஒன்றும் விழுந்து போயிடல.
ம்.
சீமானுக்கு வலிமைங்கிறது அவர் தனிச்சு நிற்கிறது, அவர் பிரச்சாரத்துக்கான வலிமை, அவர் முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசியத்துக்குள்ள ஈர்ப்பு உள்ள அதுல உள்ள வீரியமான அதுக்குள்ள ஆதரவு, அந்த அந்த கருத்தை நான் சொன்னேன்.
ம்.
இப்போ சீமான் வந்து மக்களவையில நல்ல வாக்கெடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
கண்டிப்பா சார்.
மக்களவையில எவ்வளவு எடுக்கிறாரோ அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட எத்தனை மடங்கு எடுக்கிறாரோ அதை விட பல மடங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த ஏழு சதவீதத்தை விட பெரிய அளவுக்கு அவர் வந்து இருபத்தாறுல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பொன்னான வாய்ப்பு இருக்குது.
ம். சட்டமன்ற தேர்தல். ம்.
நம்பகத்தன்மை உள்ள தலைவரா வந்துட்டாரு. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் விலை போகாம தனிச்சு நிற்பாருங்கிறத மகேஷ் நாயக்கர் போன்ற வன்னிய சமூகத்தை சேர்ந்த இவங்களை வந்து வெளிப்படையா வராங்க, பழைய சமூகத்தில் உள்ள அந்த தளங்கள்ல சொல்றாங்க.
ம். ம்.
இப்படி பல தமிழ் சமூக தளத்தில் உள்ளவங்களாம் சீமான் தனிச்சு நிற்கிறதுக்குள்ள ஆதரவு வளையத்தை பெருசா கொடுக்குறாப்புல.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ சீமானும் தனிச்சு தான் நிற்பாருங்கிறத ஒரு உறுதிப்படுத்திக்கிறோம்.
ம். ம். ம்.
அடுத்து பிறகு vijay என்டர் பண்ணதுக்குள்ள விஜய்க்கு என்ட்ரி, vijay என்டர் பண்ணலாம்.
ஆமா, vijay. ம்.
vijay என்டர் பண்ணும்போது இருபத்தாறுல ரஜினி சிஎம் கேண்டிடேட் ஆட்டு அந்த என்டிஏக்குள்ள வர்றதுக்குள்ள வாய்ப்பும் இருக்குது.
Okay sir.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில vijay வந்து எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்தா எடப்பாடிக்குன்னு தனிப்பட்ட முறையில ஆள் இல்லை.
ம். ம்.
எடப்பாடி கட்சி இருக்கு, ரெட்டால இருக்குது, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அமைப்பு பலம் தொண்ணூறு சதவீதம் இருக்குது, எம்ஜிஆர் இருக்காங்க, ஜெயலலிதா இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஆனா vijay என்ன பார்த்தாருன்னா, எடப்பாடிக்கு ரெட்டலையை போட்டு நம்ம விளம்பரம் கொடுத்தா அது எடப்பாடி கிட்ட சில நூறு கோடிகளை வாங்கிட்டேன்னு தான் கெட்ட பேர் தான் வரும், இமேஜ் கெட்டு போகும். நம்ம தமிழ்னு கட்சி ஆரம்பிச்சுட்டு திராவிடத்துக்கு அவர்கிட்ட போய் வால் பிடிச்சோம்னா vijay வந்து கொள்கையற்றவர், சந்தர்ப்பவாதி, ஒரு ஒரு கலர் மாதிரி ஒரு பச்சைவந்திங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துடும்.
சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஆ. ம். ம்.
அது வந்து நமக்கு சினிமாவுக்கு லாபம் தராது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஆள் கிடையாது.
Okay sir.
சினிமாவுக்கு வந்து மைக் சின்னத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவு கொடுக்கறதுல சினிமாவுக்கு லாபம் வரும்.
ம். ம்.
மிகப்பெரிய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மிகப்பெரிய வியாபார தந்திரம் தெரிஞ்சவர், அவர்கிட்ட படிக்கணும் வியாபாரம் தந்திரத்தை vijay கிட்ட.
ம். ம். Okay sir.
அது தம்பி திராவிட ஜீவாலாம் சொல்லுவான், எப்படி vijay கிட்ட வியாபார தந்திரத்தை படிக்கணும், கில்லாடிங்க ஒவ்வொருத்தருனா.
Okay sir. ம்.
அப்ப என்ன பாக்குறாரு, சீமானுக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்தபடியா உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்றதுனால, வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்தபடியா வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்றதுனால அந்த பாயிண்ட் அதை நோட்டட்.
ம். ம். கண்டிப்பா சார்.
வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆட்டு சீமானுக்கு உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில ஒரு பெரிய மரியாதை, இமேஜ், ஒரு பாராட்டு இருக்குது.
ம். மரியாதை இருக்கு. ம். ம். ம்.
கன்னடாவில் தமிழர்களை ஓட்டு போடக்கூட சீமான் சொன்னா அந்த கன்னட தமிழர்கள் கேட்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே உள்ள தேர்தலில் போட்டியிடக்கூடிய தமிழர்கள், பிற நாடுகளில் போடக்கூடியவங்களும் சீமானை நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு மரியாதை சீமானுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
ஒண்ணு. அடுத்தால பல மாநிலங்களில் வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியிலையும் சீமானுக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, குஜராத்ல சீமானுக்கு பெரிய மரியாதை இருக்குது.
ம். ம்.
அவங்க ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு ஓட்டு போட வராங்க, லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு வளைகுடா நாடுகள்ல இருந்து சீமானுக்காக ஓட்டு போட வராங்க, அதை பேட்டி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் சீமானுக்குன்னு நாம் தமிழர் வந்து ஈரோடு கிழக்குல ஒரு சதவீத வாக்கெடுக்கும் போது சீமான் பிரச்சாரத்தால அவர் ஆறு புள்ளி மூணு சதவீத ஓட்டு எடுத்து அந்த ஒரு சதவீதம் தானே வெளிப்படுத்தின திராவிட இயக்க தலைவர் அவர் பெரிய பொசிஷன் இருக்கார்.
திராவிட ம்.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான்.
கண்டிப்பா சார்.
பட் அவர் வெளிப்படுத்தின நோக்கம் அதுதான். அந்த நோக்கத்தை சீமான் பிரச்சாரத்தால மக்கள் முறியடிக்கிறாங்க.
உடைச்சிட்டார்.
அப்ப சீமானுக்குன்னு ஆள் பலம் இருக்குது.
ம்.
அப்போ மைக் படத்தை போட்டு போட்டா சீமானுக்கு ஆட்கள் தன் படத்துக்கு the greatest of all time GOAT படத்துக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்கிறதும், திராவிட கட்சிக்கு எதிராக தமிழ்னு பெயர் வச்சது கோயின்சிடென்ட் ஆகி போறதுங்களும் கரெக்டா பண்ணியிருக்கிறாரு, காய்த்துறாரு.
ம், ம். கரெக்டா காய் நகர்த்துறாருங்க. ஆ.
அடுத்த கட்டம் அவருக்குள்ள இக்கட்டு என்னன்னா, அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் வந்து வெளிப்படையா உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வன்மத்தை கட்டி கக்கிட்டாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப சீமான் என்ன சொல்லுவாரு, ஸ்டாலின் தான் எல்லாம், கங்காரு குட்டிங்க உதயநிதி ஸ்டாலின், நான் ஸ்டாலினே ஏத்துட்டு போறேன்னு சீமான் அரசியல் பண்ணுவார்.
ம், ம். ம், ம். ம்.
இவங்க vijay வெர்சஸ் உதயநிதி, vijay வெர்சஸ் உதயநிதினு ஒரே பப்ளிசிட்டி மேளா.
ம், ம்.
அது வந்து சினிமாவுக்கு லாபம், சினிமாவுக்கு பப்ளிசிட்டி.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இந்த பப்ளிசிட்டி அஜித்துக்கு இல்ல, சூர்யாவுக்கு இல்ல, விஜய்க்கு இருக்கனால அது ஒரு கூடுதல் பப்ளிசிட்டியா இவங்களே பிளான் பண்ணாங்க.
ம்.
இவங்களே vijay இதுன்னு கற்பனையா ஒரு அரசியலை இது பண்ணாங்க.
ம், ம். ம்.
இப்போ அது என்ன முடிவு கொண்டு வந்திருக்குன்னா, திமுக அணி எடுக்கக்கூடிய ஓட்டு விஜயை மீறி எடுத்த ஓட்டா தான் அது வரும்.
கண்டிப்பா சார்.
உதயநிதி மேல இப்படி வன்மத்தை கக்கியும் அதை யாரும் பொருட்படுத்தாம திமுக அணி எடுத்த ஓட்டுன்னு தான் வரும்.
ம். ம், ம்.
இதுக்கு மேலையும் vijay தனிச்சு போட்டிட்டாருன்னா, எந்த உதயநிதியை வன்மத்தோட அவரோட செய்தி தொடர்பாளர் எதுக்குறாங்களோ அந்த உதயநிதிக்கு அனுகூல சக்தராட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ண ஒருத்தரா தான் அவரு இருப்பாரு.
சரி சார்.
அதனால அது அது அதனால விஜயும் சீமானும் கம்பைன் பண்ணதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ஒருவேளை vijay அவர்கள் வந்து சேர்ந்தா யாரு கூட போய் சேருவார்?
மாடாலிட்டிஸ் என்னன்னு தெரியாது, என்ன ரூபத்துல பண்றாங்கன்னு தெரியாது.
ஓகே. ஓகே.
அது ரெண்டு பேருக்கும் காமனா உள்ளவங்க நிறைய பேர் உள்ளவங்க இருக்கிறாங்க.
வாய்ப்புகள் இருக்கு.
அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். பார்க்கணும்.
சூழ்நிலையை நான் சொல்றேன். அது மைக்குக்கு விளம்பரம் போட்டதில் உள்ள பின்னணி விஜயே எடப்பாடிக்கு ஆள் இல்லைன்னு எடப்பாடியை ஒதுக்கிட்டாருங்கிறதான்
கண்டிப்பா. நான் நான் உங்களுக்கான ஆள் கிடையாதுங்கிறத தெளி மறைமுகமாவும் தெளிவாவும் சொல்லிட்டாரு.
திருப்பதி குறிப்பிட்ட உங்களால பிரயோஜனம் இல்லை, நீங்க ஜெயித்திட மாட்டீங்கிறதையும் சொல்லிட்டார்.
ஓகே. ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி நாச்சியார்.
நன்றி.